திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் அடிமுடி தேடல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். ஊனாய் உயிராய் உணர்வு அங்கியாய் முன்னம் சேனாய் வானோங்கி திருவுருவாய் அண்டத்து தாணுவும் ஞாயிறும் தன்மதியும் கடந்து ஆண் முழுது அண்டமும் ஆகி நின்றானே. ஊனாய் உயிராய் உணர்வாய் எப்படி இருக்கான் அப்படின்னா, இந்த மாயாக்காரிய உடம்பு, இந்த உடம்பாகவும் இருக்கான். உடம்பை கொடுத்தது அவன்தான். அந்த உடம்புக்கு அந்த வினைக்கீடாக கிடைச்ச அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உயிராக இருக்கக்கூடியவனும், அந்த உயிரின் உணர்வாய் அந்த இறைவன் நம்ம உயிரோட உயிராக கலந்து இருந்து நமக்கு அறிவித்தால்தான் எதையுமே அருள முடியும். அப்படி நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய சிவபெருமான் அங்கியாய் இருக்கான். அந்த தீயாய் இருப்பவனும் அவன்தான். முன்னாம் சேனாய் வானோங்கி திருவுருவாய் அண்டத்து தாணுவும் அப்படின்னா, முன்னாடி அறியாமை காரணமாக திருமாலும் பிரம்மாவும் அவங்களுக்குடைய சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது தீப்பிழம்பா அண்டமுறை நிமிர்ந்து நின்ற அந்த சிவபெருமான் அவன் எப்படி நின்னானா கல் தூண் மாதிரி தாணுவாய் நின்றான் அப்படின்னும், ஞாயிறும் தன்மதியும் கடந்து ஆண் முழுது அண்டமும் ஆகி நின்றான். அந்த ஞாயிறும் திங்களையும் பொருள் தன்மையால் அந்த சூரிய சந்திரர்களெல்லாம் கடந்து நிற்கும், அண்டமெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய பெருமான் அண்டத்தோட கலந்தும் இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் சிவனே அப்படின்னும், இந்த அண்டங்களை ஆளும் அண்ணலாய் அந்த அண்டத்தை காக்கக்கூடியவனும் அவன்தான், படைத்து காத்து அருளக்கூடிய எல்லாமே அவன்தான் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இதையே நம்ம அப்பர் பெருமான் சொல்லுவார். அவர் கல் தூணான் எப்படி நிற்கிறாருங்கிறத காமிக்கிறார் பாருங்க. பொற்தூணை புலால் நாரும் கபாலம் ஏந்தி புவலோகம் எல்லாம் உளித்தானை முற்றாத வெண்திங்கன் கன்னியானை முழுமுதலாய் மூவுலகும் முடிவொன்று இல்லா கற்தூணை காலத்தி மலையான் தன்னைன்னு சொல்கிறார். அப்போ இறைவன் எல்லாமா நிற்கக்கூடியவன் அவன்தான் அப்படிங்கிறத கல் தூணாக நிற்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். நின்றான் நிலமுழுது அண்டத்துள் நீலியன் அன்றே அவன் வடிவு அஞ்சினர் ஆராய்ந்து சென்றார் இருவர் திருமுடி மேல் செல நன்றாம் கழலடி நாட ஒண்ணாதே. நீலியன் அப்படின்னா நீண்டு இருக்கக்கூடியவன் அப்படின்னு அந்த திருமுடியை தேடி செல்ல செல்ல அந்த திருமுடி நீண்டுக்கிட்டே போச்சான். திருமுடி மேல் செல்ல கழலடி நாட ஒண்ணாது அப்படிங்கிறாரு. அந்த திருமுடியை அறிந்தவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. அந்த திருவடியை அறிந்தார் பலர் அப்படின்னா அவர் மேலே அன்பு கொண்டு அவனை சரணடைஞ்சவங்களுக்கு அவனுடைய திருவடி பாக்கியம், அந்த திருவடியை சரணடையக்கூடியவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். சிவபெருமானுடைய அந்த புகழ், பொருள் சேர் புகழை அந்த புண்ணியம் செஞ்ச அந்த அடியார்கள் புகழ்ந்து பாடும் பொழுது அது நீண்டுக்கிட்டே போகுமா. அவனுடைய புகழ் சொல்ல சொல்ல மாளாது. அப்படியே அந்த புகழ் நீண்டுக்கிட்டே போகிறது போல் பேரொளி பிளம்பாய் நின்ற அந்த ஒளியும் நீண்டுக்கிட்டே போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் அண்டமுறை நீண்ட இயல்பு. இந்த பிளம்பினை பார்த்து, அந்த தீப்பிழம்பை பார்த்து அறியாமை காரணமாக அரியும் அயனும் அஞ்சினார்கள். அன்றே அவனை அடிய அஞ்சினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி அஞ்சி பயந்து போயிருந்தவங்க அதை ஆராய்ந்து பார்க்க போனாங்களாம். அப்போ முடியையும் அடியையும் ரெண்டு பேரும் அளக்க போயும் காண ஒண்ணாது நாணி மீண்டனர். அதை அவருடைய திருவடியை பார்க்க முடியல. பல காலம் சென்றும் அவங்களுடைய அந்த அவங்களுக்கு வலிமை குறைஞ்சி திருப்பி வந்துட்டாங்க. அப்படி ஆராய்ந்து செல்லக்கூடிய நேரத்துலையும் மேலும் மேலும் வளர்ந்து போனது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றாம் கழலடி அப்படின்னா நம்ம பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்கக்கூடியது தான் அந்த கழல் சேவடின்னு சொல்லப்படும். இதனால் பிரம்ம விஷ்ணுக்களது இயலாமை, அவங்களுடைய சிறுமையும் அவங்க செருக்கு காரணமாக அவங்க அந்த இறைவன் திருவடியை காண முடியாமல், திருமுடியையும் காண முடியாமல் இருந்தாங்க. நம்ம பரவை நாச்சியாருக்கு இறைவன் தூது போவார். அந்த சமயத்தை அதை ஒரு புலவர் ரொம்ப நயமாக பாடி வச்சுருக்கார். அந்த படியாக திருமால் இருந்தால் அவர் திருவடியை பார்த்துருக்கலாம். நிலையாக அந்த பிரம்மா நின்றிருந்தான்னா அவனுடைய முடியை பார்த்துருக்கலாம். அப்படியே அங்கே சாமி பரவை நாச்சியாருக்கும் சுந்தரருக்கும் அவர் ஊடலை, பரவையார் கொண்ட ஊடலை தீர்க்கிறதுக்காக பாதம் அந்த திருவாரூர் தெரு முழுசும் நடந்தார். அதை சொல்லும் பொழுது இப்படி அவங்க ரெண்டு பேரும் பரவை நாச்சியார் வீட்டு படிக்கட்டாகவும் நிலையாகவும் இருந்திருந்தாங்கன்னா அடியையும் முடியும் பார்த்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி நயம்பட ஒரு பாடல் எழுதி வச்சுருக்கார். திருச்சிற்றம்பலம்.